பொன்னான வாழ்வருள பொன்மகளாய் வந்துதித்த வாராகி தாயம்மா, விண்ணிருந்து இங்கு வந்து மண் செழிக்க உதித்தவளே, கண் மலர்ந்து காப்பாயம்மா. பொன்னான வாழ்வருள பொன்மகளாய் வந்துதித்த வாராகி தாயம்மா, விண்ணிருந்து இங்கு வந்து மண் செழிக்க உதித்தவளே, கண் மலர்ந்து காப்பாயம்மா.
சொல்லிட்டு எங்க குருஜி இருக்காங்க. அம்பாள் வந்து பிரதிஷ்டை பண்ணி அங்க கோவில் இருக்கு. அங்க இருந்து நாம இந்த மாதிரி முதியோர் இல்லங்கள், ஆஹ் குழந்தைங்க நலம் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு அவங்களோட தேவையை பூர்த்தி பண்றதுக்காக, சரிங்களா? செந்தில் ஐயா கிட்ட கால் பண்ணி பேசியிருந்தேன். நீங்களா நல்லா இருக்கீங்க, டீ தூள் சக்கரை அந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் கேட்டிருக்காங்க. அதை கொடுத்துட்டு எங்க சே- சேவா சங்கத்துல இருந்து எல்லாம் வந்திருக்காங்க. இவங்க ஒரு அம்மா இவங்க பேசுங்க. கோமதி சிஸ்டர் இவங்க, அவங்க வசுமதின்ட்டு, இவங்க சாந்தி மேடம், இவங்க சேட்டு உங்க வீட்டுக்கு எதிர்க்கே இருக்காரா, எதுனாலும் அவரை பார்த்துக்கோங்க. இவங்க எங்க பெரியவங்க, அவங்க பெரியவங்க, சரிங்களா? உங்களெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு போலான்னு வந்தோம், சரிங்களா? சார் பார்க்க முடியல, ஓகேங்களா? இப்ப ஸ்நாக்ஸ் கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, சாப்பிட்றீங்களா?
எங்கள் அன்னை வாராகி, சர்வசக்தி வாராகி, சகலமும் வாராகி. பொன்னான வாழ்வருள பொன்மகளாய் வந்துதித்த வாராகி தாயம்மா, விண்ணிருந்து இங்கு வந்து மண் செழிக்க உதித்தவளே, கண் மலர்ந்து காப்பாயம்மா. பவபயம் களைந்திடும் பவபயஹாரிணியே, நவநிதி தந்தருளும் நவயோக காரணியே. பவபயம் களைந்திடும் பவபயஹாரிணியே, நவநிதி தந்தருளும் நவயோக காரணியே. சர்வ பரிபூரணியே சத்யஸ்வரூபிணியே சர்வ பரிபூரணியே சத்யஸ்வரூபிணியே சிந்தை நிறைந்தருளும் சர்க்குணவதி தாயே.
அம்மா வாராகி எங்கள் அன்னை வாராகி சர்வசக்தி வாராகி சகலமும் வாராகி. அம்மா வாராகி.
இப்போ தெரிஞ்சோ தெரியாமோ செய்த கர்மாக்கள் தான் இந்த ஒரு ஜென்மத்தில் வந்து நம்ம வந்து ஒரு சில தடங்கல்கள், பிரச்சனைகள் இது போல் வர்றதுக்கு காரணம். அதுக்காக வந்து சேவார்த்திகளுக்கு வந்து அவங்க கொடுத்துருக்கிற முதல் அந்த கர்மா தீர்க்கறதுக்கான வழிமுறையே அன்னதானம் செய்யுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. ஒருத்தருக்கு செய்யணுமோ, பத்து பேருக்கு செய்யணுமோ, நூறு பேருக்கு செய்யணும், நம்ம குடும்ப பொருளாதாரத்தை விருத்தி செய்ய சொல்லியிருக்காங்க. அதனால் எங்களோட வாராகி சேவா சங்க உறுப்பினர் சேது அவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த காலையில் வந்து சிற்றுண்டி கொடுக்குறதா இதை சொல்லியிருக்காருங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குடும்பத்தோடு வந்து காலைல டிஃபன் எடுத்து கொடுத்துருவாங்க.
இது காலையில் டிஃபன் வந்துடும். அது காலையில் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் பண்ணிக்கிட்டு வியாழக்கிழமை காலையில் எத்தனை பேர் பண்ணி எத்தனை பேருக்குன்னு சொல்லிடுங்க.
அதை நீங்கள் ரெஜிஸ்டரில் வந்து லிஸ்ட்.
மந்திர புஷ்பமேற்று மந்திரினியே மகிழ்ந்தருள்வாய் போற்றி பணிந்திடுவோம் போற்றினியே புகழ் அளிப்பாய். மந்திர புஷ்பமேற்று மந்திரினியே மகிழ்ந்தருள்வாய் போற்றி பணிந்திடுவோம் போற்றினியே புகழ் அளிப்பாய். உன்னத வாழ்வருள்வாய் உன்மத்த வாராகியே உன்னத வாழ்வருள்வாய் உன்மத்த வாராகியே சமயத்தில் வந்தருள்வாய் சமயேஸ்வரி தாயே.
அம்மா வாராகி எங்கள் அன்னை வாராகி சர்வசக்தி வாராகி சகலமும் வாராகி. அம்மா வாராகி எங்கள் அன்னை வாராகி சர்வசக்தி வாராகி சகலமும் வாராகி.
பொன்னான வாழ்வருள பொன்மகளாய் வந்துதித்த வாராகி தாயம்மா. விண்ணிருந்து இங்கு வந்து மண் செழிக்க உதித்தவளே கண் மலர்ந்து காப்பாயம்மா.
சரிங்களா? நீங்க தான் சொன்னீங்க எந்த குறையும் இல்லை, நல்லா பாத்துக்கிறாங்க மேடமும் சாரும் சொல்லிட்டு. ஸோ மேடமை கௌரவப்படுத்தணும்னு சொல்லிட்டு வாங்க. ஸோ எங்களோட சேவார்த்தியான சாந்தி வசந்தமதி எடுத்துக்கோங்க.
பொன்னான வாழ்வருள பொன்மகளாய் வந்துதித்த வாராகி தாயம்மா.
மேடம் வந்து அருந்ததி மேடம்னு சொன்னாங்க பேரு. நான் போன்ல கேட்டதோட சரி. ஆஹ் நூத்தி எண்பது பேருக்கு மேல இருந்து ஆஹ் பாத்துக்கிட்ட ஒரு ஹோமா இருந்து இருபத்தி நாலு வருஷமா ரன் பண்றீங்க அப்படின்னு சொன்னாங்க.
விண்ணிருந்து இங்கு வந்து மண் செழிக்க உதித்தவளே கண் மலர்ந்து காப்பாயம்மா.
ஸோ மிக்க மகிழ்ச்சி. இது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ உங்களை கௌரவப்படுத்தணும் அதுக்காக
இந்த அளவுக்கு நீங்க நடத்தி தர்றதுக்காக உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிங்களா?
எங்களுக்கு ஒரு குறையே.
வாராகி தாயே வருவாயோ, வந்தே மக்கன்பை தருவாயோ, தீரா வினைகள் தீர்ப்பாயோ, தீமைகளில்லா காப்பாயோ. வாராகி தாயே வருவாயோ, வந்தே மக்கன்பை தருவாயோ, தீரா வினைகள் தீர்ப்பாயோ, தீமைகளில்லா காப்பாயோ. வாராகி தாயே வருவாயோ, வந்தே மக்கன்பை தருவாயோ.
ஓம் அம் க்ரீம் சௌம் ஐம் திரிசக்தி வாரா.
நாங்கள் வந்து காட்பாடி கோபாலபுரத்தில் வந்து யாகரிஷி வராக குருஜி அவர்கள் கடந்த ஒன்பது வருஷமா அங்கே வந்து வாராகி பீடம் அம்மன் வாராகி அம்மனை பிரதிஷ்டை செய்து அங்கே வந்து பீடத்தை நடத்தின்னு வர்றாரு. அங்கே வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் ஒன்பது மணிக்கு யாகரிஷி வராக குருஜி அவர்கள் வினை தீர்க்கும் வியாழனியாக இந்த லோக சேமத்திற்காகவும் நம்ம பொதுமக்கள் நலனுக்காகவும் நம் முன் ஜென்ம செய்த கர்மாவோ இல்லை வந்து பெரியோர்கள் செய்த கர்மாவோ நம்ம தெரிஞ்சோ தெரியாம கர்மாவோ வந்து அந்த வினைகள் அருந்தாதான் நம்ம வந்து நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள்லாம் தீருன்றதுக்காக பொதுமக்கள் நலனுக்காக யாகம் நடத்துறாரு. யாகம் முடிச்சு நம்ம அந்த கோயில் விசேஷம்னா நம்ம கையாலேயே வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம். அந்த யாக குண்டத்துல வராக குருஜி அவர்கள் கையால மஞ்சள் ஆகுதிகள்லாம் கொடுப்பாங்க. அந்த போட்டு நம்ம வரம் வாங்குற பாக்கியம் அதை அவர் உருவாக்கி கொடுக்குறாரு. அதே போல் அமாவாசைக்கும் நடக்குது. அந்த முக்கியமான விசேஷம் என்னன்னா, ஏது கர்மாவானாலும் அன்னதானத்தால் தொலைத்து விடலாம்னு சொல்லுவார் குருஜி. நம்ம செஞ்ச கர்மாக்களை தீர்றதா தீரணும்னா நம்ம செஞ்ச கர்மாக்கள் தான் நமக்கு உடம்புல வியாதிகளாகவும் பல பிரச்சனைகளாகவும் வருது. அதெல்லாம் தீர்றதுக்காக அந்த அன்னதானம் நிறைய செய்யணும்னு சொல்லுவாரு. இதே போல வந்து நம்ம முதியோர் இல்லங்களுக்கு, ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு, அப்புறம் குழந்தைகள் காப்பகங்கள்லாம் போயிட்டு எங்களுக்கு அகில உலக வாராகி சேவா சங்கம் உருவாக்கி இருக்கிறாரு. அந்த சங்கத்தோட உறுப்பினர்களும் பொறுப்பாளர்கள்லாம் இங்க வந்திருக்கிறோம். இது போல வாரத்துக்கு ஒரு முறையோ மாசத்துக்கு ரெண்டு முறையோ போயிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் போயிட்டு யாருக்கு இது போல எல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு போயிட்டு சங்க உறுப்பினர்கள் யார் ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்களுக்கு போயிட்டு இது போல சேவைலாம் செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க நாங்கள் இந்த புண்ணியம் சேர்த்துக்கிறதுக்காக வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் யாகரிஷி வராக குருஜி தான். அவர் உலகத்திலேயே பெரிய